நன்றி. பெற்ற தாய்க்கு நன்றி. தந்தைக்கு நன்றி. குருவாகிய ஆசிரியர்களுக்கு நன்றி. பிரபஞ்ச இறை பேராற்றலுக்கு நன்றி. வளமாக வாழ்வதற்கு பல்வேறு சூழ்நிலைகளில் தொடர்ந்து பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நான் தொடர்ந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு எனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் உணவிற்கும் நீரிற்கும் நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் மேம்பட்டு கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவியாக இருக்கும் தெளிவான என் மனதிற்கு நன்றி. வாழ்க்கையில் நான் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவி கொண்டிருக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் நேரத்திற்கும் காலத்திற்கும் நன்றி. வாழ்க்கையில் அனைத்தையும் எதிர்கொண்டு வாழ்கிறேன். அதற்கு என்னுள் உள்ள அபரிவிதமான பேராற்றலுக்கு நன்றி. நான் தொடர்ந்து சுய முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவி கொண்டிருக்கும் எனக்குள் உள்ள உறுதியான தன்னம்பிக்கைக்கு நன்றி. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நிகழ்விலும் தொடர்ந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டு வாழ்கிறேன். அந்த வாய்ப்பிற்கு நன்றி. நான் தொடர்ந்து என் குறிக்கோளை நோக்கி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவி கொண்டிருக்கும் என் உறுதியான மனதிற்கு நன்றி. நான் தொடர்ந்து வளமாக என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவி கொண்டிருக்கும் அனைத்து சக உயிர்களுக்கும் நன்றி. என் வாழ்க்கையை உயிர்ப்பித்து கொண்டிருக்கும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி.
சூரியன், சந்திரன் உடன் சேர்த்து உலகை தொடர்ந்து காத்து நிற்கும் அனைத்து கோள்களுக்கும் நன்றி. நான் தொடர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு உதவி கொண்டிருக்கும் தங்குமிடத்திற்கும் மின்சாரத்திற்கும் தொழில்நுட்பங்களுக்கும் இதை போன்ற அனைத்து உபகரணங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து என்னை வலிமையாக மாற்றிக்கொண்டிருக்கும் அனைத்து சவால்களுக்கும் நன்றி. சுதந்திரமான என் வாழ்க்கைக்கு நன்றி. நான் தொடர்ந்து கல்வியிலும் ஞானத்திலும் முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு எனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் அனைத்து வாய்ப்புகளுக்கும் நன்றி. நான் தொடர்ந்து நன்றி உணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு வழிவகை செய்த அந்த பிரபஞ்ச இறை பேராற்றலுக்கு நன்றி. நன்றி. நன்றி.